நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். நிலக்கோட்டை அருகே தொழிற்சாலை கழிவுநீர் விவசாய நிலத்தில் கலப்பதால் விவசாயிகள் அதிர்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே முசுவனத்து கிராமத்தில் ஐஏபி என்ற ஊறுகாய் ஏற்றுமதி நிறுவனம் செயல்படுகிறது. இந்த நிறுவனத்தைச் சுற்றிலும் சுமார் ஐநூறு ஏக்கருக்கு மேல் விவசாய நிலங்களில் விவசாயிகள் பயிரிட்டு விவசாயம் செய்து வருகின்றனர். இங்கு அதிகமாக மல்லிகைப்பூ, செண்டுப்பூ, முல்லைப்பூ மற்றும் பிச்சிப்பூ ஆகிய பூச்செடிகளும் கத்தரிக்காய், வெண்டைக்காய், பாகற்காய், மிளகாய் உள்ளிட்ட காய்கறி வகைகளும் விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஐஏபி ஊறுகாய் நிறுவனத்தில் அதிகப்படியான வேதிப்பொருட்கள் கலந்த கழிவு நீரானது சுத்திகரிப்பு செய்யப்படாமல் விவசாய நிலங்களுக்குள் புகுவதால் அதனைக் கண்டு விவசாயிகள் அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து நிலக்கோட்டை வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் விவசாயிகள் மனு அளித்து உரிய நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்தனர். News twenty one செய்திகளுக்காக ரமேஷ்.
நிலக்கோட்டை வட்டம் முசுவனூத்து அருகே ஐஏபி என்கின்ற ஒரு மில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த மில்லிலே வெள்ளரிக்காய் தயார் செய்ய வெள்ளரிக்காய் ஊறுகாய் தயாரிப்பு தயாரிப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது தயார் செய்வதற்கு அதிகமான வேதிப்பொருட்களை பயன்படுத்துகிறார்கள். அதிலிருந்து வரக்கூடிய கழிவு நீர்களை எந்த சுத்திகரிப்பும் செய்யாமல் இதுவரை என்றாவது ஒரு நாள் இரவு நேரங்களில் அருகிலே இருக்கின்ற கல்கோட்டை கம்மாயிலே திறந்து விடுவார்கள். அங்கே இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள் நாங்கள் புகார் கொடுத்திருக்க முன்பதாக புகார் கொடுப்போம், வந்து அதிகாரிகள் வந்து பார்ப்பார்கள். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. அதே போன்று இன்றைய தினம் பக்கத்தில் இருக்கின்ற விளைநிலங்களில் அந்த கழிவு நீரை அப்படியே எடுத்து விட்டு விட்டார்கள். அப்படியே இந்த இங்கே இருக்கிறது பூராமே விளைநிலங்களுக்குள்ளே வந்து போயிடுது. அதனால வந்து மண் வளம் பாதிக்கப்படுது. விவசாயம் வந்து முற்றிலும் வந்து அழியக்கூடிய ஒரு நிலை இந்த நிறுவனத்தால், இந்த மில்லால் இங்கே இந்த பகுதியில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே போல் குடிநீர் குடிதண்ணியும் இங்கே இருக்கின்ற தண்ணிகளை பொது பொதுமக்கள் குடிக்க முடியவில்லை. எனவே இந்த நிறுவனத்தின் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரி அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.